எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு போதும். இயேசு இருப்பதா, இயேசு வருவதா, இயேசு இருப்பதா, வெட்கப்பட்டு போவதில்லை இயேசு இருப்பதா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் என் குடும்பமும் வெட்கப்பட்டு விடுவேனோ? இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த கடன், இந்த வியாதி, இந்த துயரங்கள் வந்து விட்டதே என்று சோர்ந்து போனீங்களா? வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. சபலபரி கதறிவிக்கிறவா. ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்கள், குடும்பங்களை பிசாசு வெட்கப்படுத்துகிறான், பிள்ளைகள் நிமித்தம் வெட்கப்படுத்துகிறான், ஸ்கூலில் படிக்க போகிற இடத்துல வெட்கப்படுத்துகிறான், கல்லூரியில் வெட்கப்படுத்துகிறான், குடும்பங்களை வெட்கப்படுத்தி வெட்கப்படுத்தி ஹல்லேலூயா அவன் ஏளனம் பண்ணுகிறான். மனிதர்களும் பிசாசும் அப்படிதான் இருக்குது பாருங்கள். எத்தனை குடும்பங்களை பாருங்கள், அவமானம், ஆள் தலைநிமிர்ந்து நடக்க முடியலை, கடனாவி கடனாவி வெளியே வர முடியல, நாலு சுவரில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறேன், என்ன பண்ண? சவாலை தரிக்க நிறைய குடும்பங்கள் பாருங்கள் வெட்கத்தால் மூடப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா. ஆனால் வசனம் சொல்லுது, பயப்படாத, வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியான வெட்கத்தை அனுபவிச்சாலும் வெட்கத்திற்கு பதிலாக ரெட்டிப்பான பலன் உண்டு. வெட்கத்தை அனுபவிக்கும் போது ரெட்டிப்பான பலன் பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, எல்லா செல்வ செழிப்பும் எனக்கு இருக்குது, எல்லா வசதியும் எனக்கு இருக்குது. அவங்களுக்கு 2 குழந்தைகள். ஆமென், ஹல்லேலூயா. 2 பேரும் ஆசிரியர்கள் பாருங்கள். செல்வ செழிப்பாக நாங்கள் வாழ்ந்தோம், எந்த கவலையும் இல்லை. ஏதோ கடமைக்கு ஆலயத்துக்கு போனோம், ஏதோ நாங்கள் செபிச்சோம், அவ்வளவுதான். ஆனால் ஒரு நாள் வந்தது, வெட்கம் என் குடும்பத்தை மூடி போட்டது. சபல பறிக்கிற எந்த குறையும் இல்லை. வீட்டுக்கு வீடு, காருக்கு வாகனத்துக்கு வாகனம், பணத்துக்கு பணம், எல்லா வசதியும் இருக்குது. ஏதோ நாங்கள் ஆலயத்துக்கு போனோம், சர்ச்சுக்கு போனோம், அவ்வளோதான், ஆண்டவர் தேடணும், அப்படி தான் இருந்தோம். ஹல்லேலூயா. என் மகளுக்கு நிறையா அம்மா நகை போட்டு கல்யாணம் பண்ணணும், என் மகனுக்கு நல்ல பொண்ணு எடுத்து நிறைய நகை போட்டு மதிப்பாக வாழலாம்னு சொல்லி எவ்வளவோ நான் கம்பீரமாக நாங்கள் இருந்தோம். ஒரு நாள் வந்தது, ஒரு பகல் வந்தது, அவமானத்தின் பகலாய், இரவும் பகலும் பகலாய், இரவும் பகலும் நாங்கள் வெட்கப்பட்டு போகணும்னு சொல்ல வந்துச்சு. ஹல்லேலூயா. மகன் பாருங்க, ஆமென், ஹால படித்து முடித்து ஒரு வேலைக்கு வரணுங்கிற நேரத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத திருமணம் பண்ணி அந்த குடும்பம் பாருங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியலை. கண்ணீர், ஒவ்வொரு நாளும் கண்ணீர்.
சபலபரி கத்திக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபக்கரவா. சபா இன்னைக்கு பாருங்க, நிறைய குடும்பங்கள் இப்படி தான் வெட்கத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறது. சபலப கடன் வந்ததுனால கடன்காரங்க என்னை வந்து நெருக்கிறாங்க, வீட்டில் இருக்க முடியலை. சபா எப்போ நான் இதுலேருந்து வெளியேறி வருவேன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம் நீங்கள். ஆமென். வார்த்தை பயப்படாதே, வெட்கப்படுவதில்லை. ஜெப நேரத்தை கூட்டுங்க தேவ பிள்ளைகளை, பயப்படாதங்க. நான் பயப்பட மாட்டேன். இந்த பிரச்சனை, இந்த வியாதி, இந்த கடனை பட்டு நான் பயப்படவே மாட்டேன். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், என்னை அழைத்தவர் பெரியவர். நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். சபலவரி கதூரிக்கிறவா. அல்ல எஸ்றா 9 அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தில், என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று. இப்படி தன்னை தாழ்த்தி ஜெபிக்கிறார் எஸ்றா பாருங்க. அல்லது காலை வேளையில நீங்கள் தாழ்த்தி ஜெபிப்பீங்களா? எங்கள் முகத்தை ஏறெடுக்க கூட வெட்கி கலங்குறப்பா, எங்கள் அக்கிரமங்கள் எங்களுடைய குற்றங்கள் வான பரியந்தம் வளர்ந்து போயிட்டுப்பா, தயவாக மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. இந்த காலை வேளை எழும்புங்க, ஜெபிங்க. இயேசுவே பாவத்தை மன்னி, இயேசுவே அக்கிரமத்தை மன்னி, என் கணவன் மனைவி பிள்ளைகள் எங்கள் வழி வழியாக வந்த பாவங்கள் சாபங்களை மன்னிங்கப்பா. அல்லேலூயா. நீங்கள் செபிங்க. நம்மளை தாழ்த்தி செபிக்கும் பொழுது கிருபை அளிக்கிறார் பாருங்க. தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறாராம், பெருமை உள்ளவனுக்கு அவர் என்ன செய்றாரு? எதிர்த்து நிற்கிறார் பாருங்க. இந்த காலை வேளை உங்களை தாழ்த்தி நீங்கள் செபிங்க. அப்பா நான் குற்றம் செஞ்சிட்டேன்ப்பா, பாவம் செஞ்சிட்டேன்ப்பா, தலைக்கு மேலே பெருகிட்டுப்பா, ஆனால் தயவாக மன்னிங்கப்பா. மன்னித்து இந்த நாளை ஒரு இறக்கத்தை காட்டுங்கன்னு கேளுங்க தேவ பிள்ளைகளே. இந்த நாளில் நான் வெட்கப்படுற மாதிரி காரியம் எதுவும் சம்பவிக்க கூடாது. வேலை ஸ்தலங்களில், குடும்பத்தில், அக்கம் பக்கத்தில் நாங்கள் வெட்கத்தை அனுபவிக்கக்கூடாது. செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீ, தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீ, சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல், தலை சாய்க்கும் கண்ணீரையா, மூளை கண்ணீரையா. நன்றி பாடல் பாடி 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 செபிங்க. ஆமே, சந்தோஷமாக இருக்கும் பாரு. காலைல எழுப்பி பாருங்க, சத்தமாக நீங்கள் பாடல் பாட ஆரம்பிச்சிட்டியே, அம்மே சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. பிசாசு நடுங்குவான், ஐயோ துதி எடுத்துட்டாளே, ஜெபத்தை எடுத்துட்டாளே, வேத வாசிப்பை எடுத்துட்டாளே, இனி இந்த பகலில் இவ நம்ம யாரில் இல்லையோ பாய்ச்ச ஒன்றும் பலிக்காது. இப்போ காலையிலே ஆண்டு சமுதிரம் உட்காந்துட்டா, காலையிலே பாட ஆரம்பிச்சிட்டா, காலையிலே எழும்பி செபிக்க வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த நாளில் இந்த குடும்பத்தை நம்ம தொட முடியாதுன்னு சொல்லி பிசாசு என்ன செஞ்சான், ஓடிடுவான் பாருங்க. அதுதான் காலையில் எழும்பி செபிக்கணும் பாருங்க. காலைதோறும் அவருடைய கிருபை புது புது கிருபை கேளுங்க, புது ஆசீர்வாதத்தை கேளுங்க தேவ பிள்ளைகளே. இந்த நாள் வெக்கப்பட்டு நான் போக தலைகை சொல்லுங்க, பயப்பட மாட்டேன், நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன், இந்த நாள் வெக்கப்பட்டு போக மாட்டேன், வெக்கப்பட்டு போவது இல்லை.
வெட்கப்படுத்துகிற மாதிரி காரியம் நடந்து கொண்டு இருக்குது, ஆனால் வெட்கப்பட்டு போக மாட்டேன். சபலபதி கதூரிக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது யோவேல் 2:26 என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஆமாம், ரோமர் 9:33 அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. சபலபதி கதுரிவிக்கரவா. சங்கீதம் 34:5 அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர் நோக்கி பார்த்த முகங்கள் என்ன செய்யுமா? பிரகாசம் அடையுமா பாருங்க. அல்லேலூயா, பிரகாசம் அடையும். ஹல்லேலூயா. முகங்கள் வெட்கப்படவில்லை. வசனம் சொல்ல சொல்ல பாருங்க சந்தோஷமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் வேதவசனம் அழகா சொல்லுது, செப்பனியா 3:19 உன்னை சீர்மைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வேன், வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்கப்பட்டு போவதில்லை. சபலதர கதூரிக்க வெட்கத்தில் வட்டிப்பான பலன் உண்டு பாருங்க. ஆனால் என்ன செய்ய, நம்ம தாழ்த்தி ஜெபிக்கணும். இயேசுவே குற்றங்களை மன்னிங்க, நல் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. ஏசாயை தொட்ட அக்கினி எங்களை தொடரும். ஏசாயாவின் உதடுகள் தொட்டதேவா எங்கள் உதடுகள் இன்று தொடுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றும் ஐயாம். ஹல்லேலூயா. ஏசாயை தொட்ட அக்கினி எங்களை தொடட்டும், எங்களையும் பரிசுத்தப்படுத்தட்டும் சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயமாக இருக்குது எனக்கு, அதை குறித்த பயம், இதை குறித்த பயம். அதில் இன்னும் பயந்து கூட நேரமில்லை, காலமில்லை. தேவ பிள்ளைகளை எழும்பி செபிங்க. நான் பயப்பட மாட்டேன், வெட்கப்படுவது இல்லை. என் பிள்ளைகள் நிமித்தம் வெட்கப்பட்டு போக மாட்டேன், என் கடன் நிமித்தம் வெட்கப்பட்டு போக மாட்டேன், என் மணி நிமித்தம் வெட்கப்பட்டு போக மாட்டேன், என் வீட்டை குறித்து வெட்கப்பட்டு போக மாட்டேன், என் வியாபாரத்தில் வருமானத்தில் நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். அவர் என் கூட இருக்கிறார். அவர் நோக்கி நான் பார்த்து பிரகாசம் அடைகிறேன். என் முகம் வெட்கப்பட்டு போவது இல்லை. சபலவதி கதூரி வீக்கிறவா. ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்க எனக்கு சொப்பனம், ஹல்லேலூயா, அருவருப்பான சொப்பனத்தை கொண்டு பிசாசு கொண்டு போடுவோம் பாருங்க. ஹல்லேலூயா. அப்போ அவன்கிட்ட கேட்பேன், என்னப்பா அருவருப்பான சொப்பனமாக இருக்குதே, அதில் உன்னை வெட்கப்படுத்துன்னு பிசாசு போராடுறாமா. சபலவரி கதூரிக்கிறவா. ஹல்லேலூயா. தலையில் பாருங்க, தலையில் அடித்து அடித்து அழுதுட்டு அப்படியே தெருவில் ஓடுவேன் சொப்பனத்தில். அப்படியே காலில் அப்படியே புலம்புவேன், என்னப்பா தெரில, அப்படியே தலையில் அடித்து அடித்து ஓடுற மாதிரி சொப்பனம் தருது. பிசாசு வெட்கப்படுத்தணும் உன்னைய. ஹல்லேலூயா வருகிறான், நீ பாடல் பாடும் பாரு பாருங்க, வசனம் சொல்லு, வெட்கப்பட்டு போக மாட்டேன்னு சொல்லு. ஹல்லேலூயா. இன்னும் சொல்லுவான் பாருங்க பிசாசு, கர்த்தரை நம்பி வந்தேனே, எனக்கு ஒரு அதிசயம் நடக்கலைன்னு சொல்லி அழுதுகிட்டே போ. அப்படியே சொல்லும் பாருங்க பிசாசு. தெருவில் அழுதுகிட்டே போ, உனக்கு ஒரு என்ன செஞ்சா செய்ய போறாரு உனக்கு. நீ அழுதுகிட்டே தெருல போ, நீ வெக்கப்பட்டு தான் போறா. ஏசு ஏசுன்னு போனால நீ வெக்கப்பட்டு தான் போவா. இது மேலே இதுக்கு மேலே வேணும் உனக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அழுதுகிட்டு அப்படியே தெருல போவேன். நிறைய சொப்பனம் பாருங்க, அருவருப்பான சொப்பனங்கள். அவன் அழ வைக்கும் சொப்பனத்தை பார்த்து பார்த்து பாருங்க. அப்புறம் ஆவின்னு கற்றுக் கொடுத்தார். ஹால அந்த சொப்பனத்தை அர்த்தம்லாம் கிருபையாக எனக்கு கற்றுக் கொடுத்தார். வெக்கப்பட்டு போக மாட்டாமா, அவன் வெக்கப்படுத்த சொல்லி போராடுறான். நிறைய காரியங்கள் வெக்கப்பட்டு போனேன் தேவ பிள்ளைகளே. அதனால தான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. நிறைய நேரங்களை பாருங்கள், அழுது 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 நான் வெக்கப்பட்டு போனேன். ஹல்லேலூயா. நீங்கள் எழுவுங்க தேவ பிள்ளைகளே, பயப்படாதங்க. பாவத்துக்கு அழுங்க, உண்மை. தேசத்துக்கு அழணும், ஆத்துப்பாரம் வேணும். ஆனால் அப்புறம் எப்போ பார்த்தாலும் அழுது அழுது முக்கில் உட்காந்து பாருங்கள், அழுது அழுது சிலவங்க வியாதியே வந்துடும். கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதியே வந்துடும் பாருங்க. நான் பயப்பட மாட்டேன், ஏசப்பா என் கூட இருக்கிறாரு. சபல பரிக்கரவா, நான் பயப்பட மாட்டேன். என் தலையை உயர்த்துவா, நான் வெக்கப்பட்டு போவதில்லை. என் தாள், நான் அந்த பாடல் அடிக்கடி பாட சொல்லுவார் ஆவியானவர். நீ பாடுமா, என் தலையை உயர்த்துவான்னு சொல்லுவோம். தலையை நான் உயர்த்துவோம் பாருங்க. என் தலை சேர்ந்து என்னோடு கூட நீங்கள் பாடுவீங்களா? என் தலையை உயர்த்துவா, நான் வெக்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். என் தலையை உயர்த்துவா, நான் வெக்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. ஒரு பாடல் விசுவாசம் படிக்கிற பாருங்க. அந்த பாடல் கர்த்தர் விசுவாசம் அந்த பாடல் படிமா. யார் உன்னை வெக்கப்படுத்த நினைக்கிறாங்களோ அவங்க வெக்கப்பட்டு போவாங்க. நீ வெக்கப்பட்டு போவது இல்லை. ஆனால் பாருங்க, பாட சொல்லுவார், வசனம் சொல்ல சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பாருங்க, பாடிக்கிட்டே இருக்கலாம், வேத வசனம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பாருங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். என் பிள்ளை எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பாடு இருக்கு, என் பிள்ளை பாடிக்கிட்டே இருக்காளே, அதில் குயில் மாதிரி பாடுறாள். ஏன்னா கடைசி காலத்து பாருங்க, குருவிகள் பாடும் சத்தம் எங்கும் கேட்குதே, காட்டு பூரா சத்தம் நம் தேசம் இறையுதே. இந்த கடைசி காலத்தில் பாருங்க வந்து நிற்கிறோம். குருவிகள் பாடு சத்தம் கேட்கணும். ஆமே, பூரா காட்டு பூரா சத்தம், தேசம் இறையணும். காட்டு பூரா தேசம், தேசம் இறையுதே, அத்திமரம் காய் காய்க்கும் காலம் வந்து பாடல் இருக்கு பாருங்க. ஆமே, இந்த தேசம் முழுதும் குருவிகள் பாடணும். குருவிகளை நம்ம அதை காட்டுப்புறா பாடணும் பாருங்க. தேவனை துதிக்கணும்.
ஹல்லேலூயா. ஹாலே என்ன நன்மை செஞ்சார். ஜெபித்து ஜெபித்த எண்ணத்தை காட்ட இல்லை தேவ பிள்ளைகளே, இன்னும் ஜெபிங்க, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது பாருங்க அதிசயம். அல்லது வார்த்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு அற்புதம் நடக்குது. நீங்கள் பயப்படாதங்க, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போவது இல்லை. கடன் பிரச்சனை வெட்கப்பட்டு நீங்கள் போக மாட்டீங்க. கர்த்தர் வழி திறந்து கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார், ஆசீர்வதிப்பார், தேவைகளை சந்திப்பார். சபலதார கத்தூரிக்கிற உங்கள் வீட்டு நிமித்தம் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. சபலதார கத்தூரிக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ஸ்கூலில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் வருது. காலை பிள்ளை அஞ்சப்பு தான் படிக்க பாருங்கள். ஒரு நாள் படிக்கலன்னு பிரச்சனை வருது. இன்னொரு ஆள் யாராவது இவ்வளோ அடிச்சு போடுதாங்க, இல்லைன்னா இந்த பையன் அங்கே அடிச்சு போடுது, எல்லாம் கடிச்சு போடுது. அம்மே நல்ல இல்லையா, என்னாலும் பிரச்சனையாக இருக்கு, எனக்கு செபிங்க ஆண்டின்னு சொல்லி ஒருத்தி ஃபோன் போட்டா ஒரு சகோதரி பாருங்கள், சின்ன மக தான். ஹல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது ஹல்லேலூயா ஆவியை வெளிப்படுத்தினார். அந்த பிள்ளை ஸ்கூலில் படிக்கணும்னு சொல்லி பிசாசு போராடுது. அதனால் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வருது. அவள் வெட்கப்படுத்தணும். ஹல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது ஆவியை வெளிப்படுத்தினார் பாருங்கள். அந்த ஆவி வெளியேறி போச்சு. அப்புறம் அதிகாலையிலே இந்த மகா எழும்பி தன்னுடைய பிள்ளைக்காக தலையில் கையை வச்சு செபித்து செபித்து ஸ்கூலுக்கு அனுப்புனான். அப்புறம் அந்த பிரச்சனை மாறினது. இன்றைக்கும் பாருங்கள், ஆமேன், பிள்ளைகளை வெளியே அனுப்பும் பொழுது ஆமேன் தேங்காய் எடுத்து ஜெபிச்சு வச்சுக்கிடுங்க. ஏசு ரத்தத்தை பிள்ளை மேலே பூசுகிறேன், என் கணவன் மேலே பூசுகிறேன், என் மேலே பூசுகிறேன், வீட்டு மேலே பூசுகிறேன், ஏசு ரத்தம் அள்ளி தெளிக்கிறேன். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, வாய் திறந்து சொல்லுங்க. அந்த ரத்தம் ஆமேன் உங்களை வெட்கப்படுத்தாது. இயேசுவின் ரத்தம் சபலபரி கதூரி வைக்கிறவா. நான் அப்படி தான் செய்வேன் பாருங்க. ஹல்லேலூயா. நிறைய நேரங்கள் வெட்கப்பட்டு போயிட்டேன். ஹல்லேலூயா. ஆனால் வெட்கப்பட்டு போனாலும் கூட வெட்கத்தில் வட்டிப்பான பலன் கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அதனால் கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. வெட்கப்பட்டு விடுவேனோன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? வெட்கப்பட்டு போவது இல்லை. அதற்கு மாறாக எரேமியா 20:11 பாரு, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடினால் மிக வெட்கப்படுவார்கள். உங்களுக்கு ஒரு மந்திரவாதம் பண்ண பிள்ளைகளோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. நீங்கள் சொல்லுங்க வார்த்தை, அல்லையில வார்த்தை சொல்லுவோமா? கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரம, எரேமியா 20:11, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலி என்னோடு இருக்கிறார், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடினால் மிக வெட்கப்படுவார்கள். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, வார்த்தையை அறிக்கிடுங்க. உங்களை துன்பப்படுத்துறவங்க வெட்கப்பட்டு போவாங்க. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க.
சபல வரி கதூரிக்கு அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி அவங்க வீட்டுக்குள்ள உலாவி கொண்டு இருக்கிறார். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, யுத்த வீரன் பாருங்க. உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள், ஆமென், ஹல்லேலூயா, அவங்க இடறுவார்கள், அவங்க வெட்கப்பட்டு போவார்கள். சபலபதி கதூர் ரிவிக்கரவா ரிவக்கரவா. இயேசுவே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. காலை செபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் எல்லாரும் மேலே ஒரு ரத்தத்தை அழித்து அழிக்கிறப்பா. பரிசுத்தம் உண்டாகட்டுப்பா. ஹல்லேலூயா. இவங்களை துன்பப்படுத்துகிறவங்க வெட்கப்பட்டு போகட்டுயா. உம்முடைய பிள்ளை வெட்கப்பட்டு போகக்கூடாது இயேசப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. வேலை ஸ்தலங்களில் ஏசப்பா வீடு கட்டி லோனுக்கு அடைக்க முடியலையே, எப்படி நான் அந்த லோனை அடைப்பேன்னு சொல்லி கலங்கி நிற்கிறாங்கப்பா. அந்த லோனை அடைக்க உதவி செய்யும், கடன் அடைக்க உதவி செய்யும், பிள்ளைகள் படிக்க உதவி செய்யும், இப்படி திருமண காரில் உதவி செய்யும் ஏசப்பா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வெட்கப்பட்டு போயிடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நியாயம் கிடைக்கட்டும். வல்லமை இறங்கி வியாதி நிமித்தம் வெட்கப்பட்டு போயிடுவானோ கலங்கி நிற்கிறாங்கப்பா. ஆமென். வியாதி சுகமாக்கி பிள்ளைகளை எழுப்பிடுங்கப்பா. அக்கினி இறங்கட்டும் அப்பா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். எனக்கு சம்பள உயர்வு வருமா? வருகிற சம்பளம் எனக்கு குடும்பத்தை நடத்த முடியலையேன்னு கலங்கி நிற்கிறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. எனக்கு பென்ஷன் கிடைக்குமா? உதவி செய்யுங்க இயேசப்பா, உதவி செய்யுங்கப்பா. சின்ன வீடாக இருக்குது, பெரிய வீடாக கட்டணும்னு விரும்புகிறேன், உதவி செய்யுங்கப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. வாடகை வீடு சொந்த வீடாக எனக்கு மாறணுமேன்னு கதறுதாங்கப்பா. உதவி செய்யுங்க இயேசப்பா. பீஸ் கட்ட பணம் இல்லையேன்னு கதறுதாங்க, உதவி செய்யுங்கப்பா. பீஸ் கட்ட முடியாதபடி வெட்கப்பட்டு போயிடுவானோ கலங்கி நிற்கிறாங்கப்பா. பீஸ் கட்ட பணம் கொடுங்கப்பா. என் தங்க நகைகளை திருப்ப வேணும், நான் வெட்கப்பட்டு போயிடுவானோ, பேங்கில் நெருக்கிறாங்களே என்னச்சும் கலங்குறாங்கப்பா. உதவி செய்யுங்க இயேசப்பா. என் மகனுடைய வேலை, என் மகனுடைய வேலை அவன் பறிக்கப்பட்டு போயிட்டே, மீண்டும் அந்த வேலை கிடைக்குமா புலம்புறாங்க. உதவி செய்யுங்க இயேசப்பா. ஒரு வியாதி வந்து நான் வெட்கப்பட்டு விட்டேனே, இந்த வியாதி சுகமாகுமா கலங்குறாங்கப்பா. முழு குடும்பமாக கதறுதாங்கப்பா. மரண கட்டுகளோடு போராடி விடுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அதிசயங்களை காண பண்ணுங்க இயேசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி, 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 வல்லமை, வல்லமை இறங்கட்டும். பொல்லாத மக்கள் வெட்கப்பட்டு போகட்டும் ஏசப்பா. நீ பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணு, வழக்காடும். இந்த நாள் முழுவதும் பாதுகாப்பு தூதர் பணி இறங்கட்டும் டேடி. போகிற வர்ற இடமெல்லாம் பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதும். இந்த நாள் பாவம் செய்யாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க டேடி. அதிசயம் அதிசயம் நடக்கட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.